சிறப்புரை வழங்க இருப்பவரோ சிறுகூடற்பட்டியின் சேவை மைந்தர். தன்னலம் கருதா தகைமையற்றவராய் துடிப்புடன் செயல்படும் சீரான தொழிலதிபர், கிளாசிக் நிறுவனத்தின் உரிமையாளர். Giving back to the society என்பதனை தன் முழு முதல் கொள்கையாய் வைத்து இளைஞர்களின் முன்னேற்றத்திற்காய் நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன் ஒன்றையும் நடத்தி வருகிறார். அரிமா சங்கத்தின் இணையற்ற தலைமை பண்பாளர், திருச்சி நகரத்தார் சங்கத்தின் மேனாள் தலைவர் திரு எஸ் கிளாசிக் ஆதப்பன் அண்ணன் அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அண்ணன் அவர்களுக்கு மதுரை நகரத்தார் சங்கத்தின் பொருளாளர் லட்சுமணன் அண்ணன் அவர்கள் சிறப்பு செய்வார்கள்.
பேரன்பு மிக்க மதுரை நகரத்தார் சங்கத்தின் தலைவர் அண்ணன் பைரவன் அவர்களே மற்றும் சங்கத்தின் பொறுப்பாளர்களே, பாசமிகு அண்ணன் VNCT Valliappan அண்ணன் அவர்களே, திருச்சியில் எங்களோட மென்டர் பிரியமான அண்ணன் திருநாவுக்கரசு அவர்களே, அண்ணன் ஒரு ரோல் மாடல் திருச்சியில். அவங்கள பார்த்து நிறைய விஷயங்கள் நாங்களாம் நிறைய கற்றுக்கிட்டோம். அவங்களோட வைஸ் பிரசிடண்டாக இருந்தேன். அவசியம் அவங்களோட நிறைய பணிகள் ஆட்டினேன். அதனால கிட்டத்தட்ட அவங்க எனக்கு மென்டராக மாறிட்டாங்க. இந்த அன்னதான ட்ரஸ்டை துவக்கி வைத்திருக்கும் மேனாள் தலைவர் கண்ணப்பன் அண்ணன் அவர்களே, இந்த நற்காரியத்தை செய்ய விளைந்திருக்கும் அண்ணன் திரு PLV அவர்களே, அண்ணன் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட் எனக்கு. எங்களோட துபாய் டூர், நான் தலைவராக இருக்கிற திருச்சி துபாய் டூர் வந்தாங்க. ரொம்ப சிறப்பான. அப்பவும் காலையில எழுந்துச்சு எல்லாரும் நாங்கள் டூரை பற்றி பேசிட்டு டூரில் போகிறது கிளம்பிட்டு இருப்போம். அண்ணன் அதிகாலையில் எழுந்துச்சு சிவபூஜை செஞ்சுட்டு இருப்பாங்க. நாங்களாம் போய் எங்கே அழைப்பாங்க, ரூமுக்கு போயிருக்கோம். அதான் மிக சிறப்பான நண்பர் அவர்கள்.
வைரவன் கோயிலேருந்து புது நிர்வாகிகள் வந்திருக்கிறாங்க. அவங்களையும் வாழ்த்துறதுல பங்கெடுத்துக்கிறேன். மதுரை உள்ள நுழைஞ்சோடனே உள்ள வர்றதுக்கு டோர் ஸ்டெப் வர்றதுக்கு கார் இல்லை, ஃபெசிலிட்டி. ஆனா உள்ள வந்து பார்த்தா மிக சிறப்பாக சங்கத்தை மாற்றி வைத்திருந்தார்கள். நானும் ஒரு முறை முன்னாடி வந்திருக்கிறேன். இப்ப ரொம்ப அருமையா ரூம்ஸ் எல்லாம் பார்த்தேன். மேலே போய் எல்லாம் காமிச்சாங்க, எல்லாம் சுத்தி ரொம்ப அற்புதமா மாற்றி வைத்திருக்கிறார்கள். இன்றைய தேவைக்கு எனக்கு இன்னைக்கு பிள்ளைகள்லாம் வந்துச்சுன்னா எல்லாம் இருக்கா, அது இருக்கா, இது இருக்கான்னு கேட்டுட்டு தான் வருது ஊருங்களுக்கு. அது மாதிரி இங்க எல்லா விஷயங்களையும் அவங்க ரூம்ஸை ரெடி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. அது இல்லாம இந்த டீமோட முயற்சி வந்து அவங்க சொன்னாங்க, பென்ஷன் திட்டம் இதே நிறைய நாங்கள் திருச்சியில காப்பி அடிக்கணும்னு நினைக்கிறேன். நிறைய திட்டங்கள் சொன்னாங்க, வரிசையா அடிக்கிட்டே போனாங்க ஒரு அரை மணி நேரத்துக்கு. முதியோர் திட்டம், படிப்பதற்கு பணம் கொடுக்குறோம், இதெல்லாம் நாங்களும் செய்யறோம், பட் சிறிய அளவுல செய்யறோம். இதை வந்து திருச்சியில இதை துவங்கணும்னு எனக்கும் ஒரு ஆர்வமா இருக்கு. கடைசியா அவங்க சொன்னது ரொம்ப ஒரு அட்ராக்டிவா இருந்துச்சு, வேலை வாய்ப்பு திட்டம். இது வரைக்கும் யார் பண்ணதா எனக்கு தெரியல. மதுரை சங்கம் செய்யறது ரொம்ப சிறப்பு. உங்க எல்லாரையும் மதுரை சங்க நிர்வாகிகள் எல்லாரையும் பாராட்டுகிறேன். அடுத்ததா இந்த சேவை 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 நம்ம சொல்றோம். எல்லாரும் பணம் காசெல்லாம் ஷேர் பண்ணிக்கிறோம், நம்ம நாலேஜை ஷேர் பண்றோமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அண்ணன் வந்து பைரவண்ணன் வந்து இங்க எல்லாருக்கும் வந்து காலை உணவு திட்டம், அங்கே நாங்கள் பள்ளியில போய் சாப்பிட்டோம் காலையில மத்தியானம் ரெண்டு வேளையும் ரொம்ப நல்லா சிறப்பாக செஞ்சிருந்தாங்க. ஆனா இந்த தருணத்தை நான் மிஸ் பண்ண விரும்பல அவங்கள. ஆனா திருச்சி கட்டாயம் வந்து நீங்க ஆர்வம் கொடுங்க. இந்த தருணத்துல அவங்க red carpet welcome to Trichy, நீங்க கட்டாயம் வரணும்னு வந்து திருச்சியில இதே மாதிரி ஒரு திட்டத்தை தூங்கணும். நாங்கெல்லாம் உங்களுக்கு உதவி பண்றோம்னா கூடவே நிற்கிறோம். அடுத்ததா நான் கேட்ட ஒரே கேள்விக்கு நம்ம எல்லாம் பதில் எல்லாரும் யோசிச்சு பார்க்கணும். Are we sharing our knowledge? நான் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கிறது அதுக்குதான். நம்ம எல்லாரும் நம்ம பொன் பொருள் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிக்கிறோம். ஆனா இந்த ஒரு இதை மட்டும் எல்லாருமே தயங்குறோம், என்னன்னு தெரியல. இதை ஷேர் பண்ணிக்கணும்னு தான் அந்த கிளாசிக் இன்ஸ்டியூட் ஆஃப் ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட்டுங்கிறது ஆரம்பிச்சிருந்தோம். ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு இன்ஸ்டியூட்டு. அதில் இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வச்சு பண்றதுக்காக பிளான் பண்ணிட்டு அதுதான் சென்டர் ஸ்டேஜ் எடுக்க போகுது. அதுக்காக 2-3 பேரை ரெக்ரூட் பண்ணி செஞ்சுட்டு இருக்கிறோம். இப்போ பிளான் ரெடி பண்ணி ரெடி ஆகிட்டு இருக்கு. இதெல்லாம் நெட்ல வரும் சீக்கிரமே, எங்கள் வெப்சைட்ல நீங்க பார்க்கலாம். அதுல செலக்ட் ஆனா வீக்கெண்ட் ப்ரோக்ராம்ஸு, ரெகுலர் ப்ரோக்ராம்ஸு எல்லாமே இருக்கும்.
ஒரு பர்பஸ் வேணும் லைஃப்ல அப்படிங்கிறதுக்காக எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும், எவ்வளவுதான் சாப்பிட்டாலும், போனாலும் வந்தாலும், எல்லாம் அனுபவிச்சாலும் ஷேரிங் ஆஃப் நாலேஜ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம எல்லாருமே நம்ம நம்ம மக்களை, நம்ம குழந்தைகளை ட்ரெயின் பண்றோம். மற்ற குழந்தைகளை பண்றோமா? ஒரு கேள்வி. இதை செய்யணும். இதை செய்யறதுக்காக தான் நம்ம இந்த இன்ஸ்டியூட் ஆரம்பிச்சிருக்கோம். இங்க இருந்து யார் வேணாலும் ஒரு ரிசோர்ஸ் பர்சனா வரலாம். We'll invite them. அவங்களோட நாலேஜை ஷேர் பண்றதுக்கு ஒரு ஸ்டேஜ் கொடுப்போம். அதை தாராளமா பண்ணிக்கலாம். இந்த காலை உணவு திட்டம் வந்து ரொம்ப சிறப்பான திட்டம். ஆனால் நாங்கள் திருச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்கோம். அண்ணன் கண்டிப்பா வருவாங்கன்னு நினைக்கிறோம். இந்த ஒரு நல்ல காரியத்தை அங்கேயே வந்து அவங்க கண்டிப்பா தொடங்கணும். எனக்கு அந்த ஒரு சிவவாக்கியம் தான் ஞாபகம் வந்துச்சு, அதை எழுதிட்டு வந்தேன். ஆடு நாடு தேடினும் ஆணை சேனை தேடினும் குறுக்கே வந்து நிற்குமோ, ஓடியிட்ட பிச்சையும் உவந்து செய்யும் தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல தர்மம் நமக்கு துணையாக நிற்குமே. அந்த தர்மத்தை நான் நகரத்தார் எல்லாம் செய்யறோம். இங்கே ரொம்ப சிறப்பா நிறைய செய்றீங்க. நாங்களும் இந்த மாதிரி சேர்ந்து ஆண்டவன் வேண்டிக்கிட்டு எல்லாருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.